சென்னை திருவான்மியூர் சிவகாமிபுரம் மருதீஸ்வரர் நகர் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த சித்தி விநாயகர் கோவிலை அகற்ற முயற்சி செய்வதாக கூறி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை திருவான்மியூர் சிவகாமிபுரம் ஒன்றாவது குறுக்கு தெருவில் உள்ள ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த சித்தி விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அந்த கோவிலை அகற்ற உள்ளதாக அப்பகுதி குடியிருப்பு வாசிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அந்த கோவிலை அகற்றக்கூடாது என அப்பகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த தகவல் அறிந்த பாஜக மற்றும் அதிமுக பிரமுகர்கள் அந்த இடத்தில் கோவிந்து மாநகராட்சிக்கு திமுக அரசுக்கும் எதிரான கோஷங்கள் எழுப்பியதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அதே கோவில் அருகே உள்ள திமுகவின் கல்வெட்டு மற்றும் டிரான்ஸ்பார்மர் உள்ளது. அதையெல்லாம் விட்டுவிட்டு கோவிலை மட்டும் அகற்ற முயற்சிப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு தனிப்பட்ட குடும்பம் அப்பகுதியில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட உள்ள நிலையில் அவர்களின் வசதிக்காக இந்த கோவிலை அகற்ற முயற்சிப்பதாகவும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர். எங்கள் உயிரே போனால் கோவிலில் இருந்து ஒரு செங்கலை கூட அகற்ற முடியாது என கூறி அப்பகுதிவாசிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இடிக்காதே, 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 இடிக்காதே. வேண்டும், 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 வேண்டும். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். வேண்டும், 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 வேண்டும். கோவில் வேண்டும். போராடுவோம், போராடுவோம், சாகும் வரை போராடுவோம். போராடுவோம், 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 போராடுவோம். வேண்டும், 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 வேண்டும்.